ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம கிட்சன் கலாட்டாவில் என்னென்ன சமையல் என்னென்ன அது இருங்கப்பா என்னென்ன சமையல் என்னென்ன கலாட்டா பார்க்கலாமா? இது வேறு டிஸ்டர்பாக இருக்குது. என்ன இப்படி கண்ணாடியை மாட்டிகிட்டு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா மக்களே? ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமே, தினந்தோறும் இந்த முகத்தை இப்படியே தான் பார்க்குறீங்க. அதனால் பாருங்க நிற்க மாட்டேங்குது. எங்கள் மாம்ஸோட கண்ணாடி. நம்மளுக்கும் கூலிங் கிளாஸ் போடணும்னு ஒரு ஆசை இருக்குமா இல்லையா? அதை இன்னைக்கு அக்கா நிறைவேற்றிக்கிறேன். அதுக்காக தான் இந்த கிளாஸ். சரிப்பா, சு வேறு டிஸ்டர்ப் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து என்ன சமையல் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் சாம்பார், வெண்டிக்காய் பொரியல். இவ்வளோதான் மக்களே. இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பான்னு கேட்குறீங்களா? ஆமாம், எதுவாக இருந்தாலும் உலகம் நம்மளை உத்து பார்க்கணும். ஓகே மக்களே, நம்ம கிட்சன் கலாட்டாவில் இன்னைக்கு கலாட்டா இதுதான். கண்ணாடியை போட்டு தான் அக்கா சமைக்க போகிறேன். இது எவ்வளோ தொந்தரவு பண்ணுதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், அக்கா என்னக்கா க்ளீனாகவே இல்லை அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து எங்கள் ஏரியாவில் டோட்டல் ஆஃப் கரண்ட் கட்டு. அதனால் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். சமாளிச்சுக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே. கண்ணாடியும் சேர்த்து தான் சொல்கிறேன். என்னென்ன சமையல் ஓரளவுக்கு முடிச்சிருக்கேன் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சோறு வடிச்சாச்சு, ஏய் பருப்பு வேக வச்சாச்சு. பார்த்தீங்களா, பருப்பு ரெடி, சாதம் ரெடி. நம்ம அடுத்து பண்ண போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய் கட் பண்ணணும். அதுக்கப்புறம் குழம்பு சாம்பாரை கூட்டி வைக்கணும். அப்புறம் வெண்டைக்காயை பொடி பொடியாக கட் பண்ணி கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணிடுவோம். வெயிலில் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை குறையும். அதனால தான். ஓகேவா? ஏக்கா இன்னைக்கு கண்ணாடியை போட்டு இப்படி உயிரை வாங்குறேன்னு மட்டும் யாரும் சொல்லிடாதீங்க. வித்தியாசமாக இருக்கணும்ல, அதுக்காக தான் இந்த கிளாஸ் மக்களே. எல்லோரும் வண்டியை ஓட்டிகிட்டு கிளாஸ் போட்டு போவாங்க. நான் கிளாஸ் போட்டு எங்கே போக போகிறேன்? சரி கிச்சனுக்குள்ளேயே சமைக்கலாமே அப்படின்ட்டு தான் அன்னைக்கு கிளாஸோடு வந்துட்டேன் அக்கா. ஓகேவா? அகலமான பாத்திரத்தில் நல்லா போட்டு சுத்தம் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதை பாருங்கள், இந்த பாத்திரத்தில் சுத்தம் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வெயிலில் வச்சிடலாம். ஓகேவா?
ஓகே, வெண்டைக்காயை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள் மக்களே, வெண்டைக்காயை வந்து ரொம்ப நாளாக நாளாக தொடச்சி தான் க்ளீன் பண்ணேன். ஆனால் இப்போ கழுவவும் தான் தெரியுது எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். வெண்டைக்காயில் இவ்வளோ அழுக்கு இருக்குது. இதை நம்ம தண்ணி பட்டால் பிசு பிசுப்பாகும், வலுவழுப்பாகும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், நம்ம நல்ல துணி, சுத்தமான துணி வச்சு தொடச்சி நம்ம செய்கிறோம். ஆனால் கழுவுனா தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அளவுக்கு க்ளீனாக வரும். பார்த்திங்களா? இப்போல்லாம் நான் அப்படி தான் செய்கிறேன், கழுவிட்டு தான் கட் பண்ணுறேன். நீங்களும் இனிமேல் அதே மாதிரி பண்ணுங்கள் மக்களே. அதுக்காக தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவை போட்டேன். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வீட்டுக்குள்ளேயே கொஞ்சம் வெயில் அடிக்கும் எங்கள் வீட்டில், அதை அந்த வெயிலே வச்சு காய வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் சாம்பாருக்கு காய்கறி நறுக்கி ரெடி பண்ணுற வரைக்கும் இருந்தால் போதுமானது. வாங்க இப்போது நம்ம வெண்டைக்காயை சும்மா டக்கு டக்குன்னு வெட்டி எடுத்துடலாம். மக்களே, வெயில் வந்து வந்து மூடி மூடி அடிக்குதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வெயிலாக இருக்குது. சரி பரவாயில்ல, வெயில் வரும்போது காஞ்சிக்கிறோம். மக்களே, நேற்று நான் வந்து கிட்சன் கலாட்டா வீடியோ அப்லோட் பண்ணேன். அதை என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பொன் தமிழ் ஸ்டோரி சேனலு எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அதான் மொதல் சேனலு. அது வந்து அஞ்சு வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சேனலில் அப்லோட் பண்ணிட்டேன் மக்களே. அதனால தான் நேற்று வீடியோ வரல, சாரி. இன்றைக்கி நான் எந்த சேனலில் இருக்குன்னு சொல்லி கரெக்டாக பார்த்து நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன் மக்களே. சாரிப்பா. தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது மக்களே. வாங்க அடுத்து நம்ம குழம்ப கூட்டி விட்டுறலாம். வாங்க மக்களே, சாம்பாரை கூட்டி விட்டாச்சு. சாம்பாரை கூட்டி விட்டேன். நல்லா காய் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் பருப்பை கொட்டணும். கூட்டி விட்டுருக்கேன் இப்போதைக்கு. இந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஐயோ ராவா. வெண்டைக்காய் வதக்கிட்டுருவோம். அடுத்து வெண்டைக்காய் ரெடி ஆயிரும் மக்களே. வெண்டைக்காய் பாருங்க மக்களே, இந்த மாதிரி பண்ணாதான் சாம்பாருக்கு வந்து சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி தான் பொரிப்பேன். சாம்பாருக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்பயுமே உருளைக்கிழங்கு இதே வைக்கிறதுக்கு நம்ம வந்து வெண்டைக்காய் இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, சமையல் முடிஞ்சுப்பா மக்களே. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க என்னென்னு பார்த்துடலாம். ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய் சாம்பார். வாசம் தூக்குதா மக்களே? ஆமாம் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வெண்டைக்காயில் வந்து மிளகாப்பொடியெல்லாம் போட்டு நல்லா வறுவல் மாதிரி பண்ணியாச்சு. இதை சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடகம். அவ்வளோதான்ப்பா இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். இருங்க, கிளாஸ் போட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் கீழே விழுகாமல் இருக்கணும். ஓகேவா? பாய் பாய் கிடையாது மக்களே, சமையலும் முடிஞ்சிருச்சு. கிட்சன் கலாட்டாவில் இன்றைக்கி கலாட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூலிங் கிளாஸ் தான். யாராவது கூலிங் கிளாஸ் போட்டு சமைச்சிருக்கீங்களா? நான் சமைச்சிருக்கேன் பாருங்க, அதுதான் கலாட்டா. ஓகே மக்களே, இன்றைக்கி சமையலெல்லாம் முடிஞ்சிருச்சு. என்னென்ன சமையல் எல்லாமே பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். raja Malar சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் உறவுகளே. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. பாய், மீண்டும் சந்திப்போம்.